Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலகட்டத்தில் கணவனை புரிந்து கொள்ளும் மனைவி இருந்தால் அவளும் அவளுக்கு, அதாவது கணவனுக்கு அம்மா தான். இப்படிப்பட்ட மனைவிமார்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னா தேடி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு சின்ன சம்பவத்தை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளங்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு மனைவியானவள் கணவனுக்கு அருமையாக ஒரு மீன் குழம்பு சமைச்சு வச்சிருக்கிறான். கணவன் அவனவன் வீட்டுக்கு வர்றான். மனைவி அவனை உபசரித்து உட்கார வச்சு என்ன செய்யறான் அப்படின்னா மீன் சாப்பாடு பரிமாறுறான். மீன் சாப்பிட்டு முடித்த பின்ன மனைவியானவள் கணவன்கிட்ட கேட்குறா, எங்க சாப்பாடு எப்படிங்க இருந்துச்சு அப்படின்ட்டு. ம் ம் ஓகே தான், ஏதோ இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இருந்தாலும் எங்கள் அம்மா வச்ச மீன் குழம்பு மாதிரி இல்லை, எங்கள் அம்மா மீன் குழம்பு வச்சா அந்த தெருவே மணக்கும், என் கையில் அந்த மீன் குழம்பு வாசனை அப்பப்பா சொல்ல முடியாது அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு அந்த கணவனானவன் தன்னுடைய அம்மாவை ரொம்ப புகழ்ந்து என்ன செய்கிறான், மனைவிட்ட சொல்கிறான். இதை பார்த்தோன்னே மனைவியானவன் ரொம்ப சோகமாயிடுறான், எரிச்சல் ஆயிடுறான். நான் எவ்வளோ அருமையாக கணவனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு மீன் குழம்பு வச்சேன், அந்த மீன் குழம்பை பாராட்டாம இப்படி தன்னுடைய அம்மா புராணத்தை படிக்கிறாரு, எப்போ பாரு அம்மா அம்மா அப்படின்ட்டு அம்மா புராணத்தை ஏன் படிக்கிறாரு அப்படின்ட்டு என்ன செய்றா மனைவியானவள் வருத்தப்படுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய பையன் வர்றான், அவங்களுடைய மகன் வர்றான். அவன் வந்து, அம்மா எனக்கு சாப்பாடு வைங்கம்மா அப்படிங்கிறான். சாப்பாடு பரிமாறுறான், அதையும் மீன் குழம்பு பரிமாறுறான். மீன் குழம்பை ச பரிமாறி அவன் மீன் குழம்பு அந்த மகனானவன் ரொம்ப அருமையாக சாப்பிட்ட பிறகு அந்த மகன் சொல்கிறான், எம்மா என்ன அருமையாக மீன் குழம்பு வச்சிருக்கம்மா, உன்னைய மாதிரி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லைம்மா, என்ன பக்குவம், என்ன கைமணம், உண்மையிலேயே அம்மா நீ வச்ச மீன் குழம்பு மாதிரி யாருமே வைக்க முடியாதுமா அப்படின்ட்டு அந்த மகனானவன் தன்னுடைய தாயை ரொம்ப பாராட்டுறான். இதை கேட்டோன்னே அந்த தாயானவள் யோசிக்கிறான், ஒரு மகன் யார் கையில சாப்பிட்டாலும் தன் தாயின் சமையலை தான் என்ன செய்வான், அதிகமாக பாராட்டுவான். இது உலக நீதிங்க. யார் இந்த மகன் வந்து யார்கிட்ட சாப்பிட்டாலும் தன்னுடைய தாயை தான், தான் தாய் சாப்பாடு மாதிரி வராது, தன் தாய் சமைச்சாதான் இந்த தெருவே மணக்கும் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது இந்த உலக நீதி தான். இப்படிப்பட்ட நேரத்துல அந்த தாயானவள் நினைக்கிறான், தான் மகன் சொன்னது சரி அப்படின்னா தான் கணவன் சொன்னதும் சரிதான். இப்படிப்பட்ட புரிந்து கொள்ளும் மனைவி இந்த உலகத்துல இருக்காங்களா அப்படின்னா நம்ம தேடிதாங்க கண்டுபிடிக்கணும். இப்படிப்பட்ட புரிந்து கொள்ளும் மனைவி ஒரு கணவனுக்கு இருந்தால் அவளும் அந்த மனைவியும் அந்த கணவருக்கு ஒரு அம்மா தாங்க.
உண்மைதானே? அப்படிப்பட்ட மனைவியாக நீங்கள் வாழ முயற்சி செய்யுங்க. யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்களும் என்ன செய்யுங்க, உங்கள் கணவருக்கு இப்படிப்பட்ட புரிந்து கொள்ளும் மனைவியாக நீங்கள் இருக்க முயற்சி செய்யுங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அன்புடன் ஜஸ்டின்.